வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் எண்பத்தி ஒன்பது. பங்கேருகன் எனைப் பட்டோலையில் இட பண்டுதலை தம் காலில் இட்டது அறிந்திலனோ? தனிவேல் எடுத்து பொங்கு ஓதம் வாய்விடப் பொன்னம் சிலம்பு புலம்ப வரும் எங்கோன் அறியின் இனி நான்முகனுக்கு இருவிலங்கே. பங்கேருகன் எனைப் பட்டோலையில் இட பண்டுதலை தம் காலில் இட்டது அறிந்திலனோ? தனிவேல் எடுத்து பொங்கு ஓதம் வாய்விடப் பொன்னம் சிலம்பு புலம்ப வரும் எங்கோன் அறியின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கே. பங்கேருகன் தாமரை மலரில் வாழும் பிரம்மதேவன் எனைப் பட்டோலையில் இட அடியேனை மீண்டும் பிறவியெடுக்கும் விதமாக தனது விதியேட்டில் எழுத முற்பட்டால் அவனுக்கு ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். பண்டுதலை தன் காலில் இட்டது அறிந்திலனோ? முற்காலத்தில் தனது காலில் முருகப்பெருமான் விலங்கு பூட்டியதை அறியானோ அல்லது மறந்துவிட்டானோ? தனிவேல் எடுத்து ஒப்பற்ற வேலாயுதத்தை எடுத்து பொங்கு ஓதம் வாய்விட பொங்கும்படியான கடலானது வாய்விட்டு அலறவும் பொன்னம் சிலம்பு புலம்ப வரும் பொன்னுருவான கிரௌஞ்சமலை கதறவும் வருகின்ற எங்கோன் அறியின் எமது இறைவனாகிய திருமுருகப் பெருமான் அறிவாராயின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கே. நான்கு முகங்களுடைய பிரம்மதேவனுக்கு இனி கைகளையும் கால்களையும் சேர்த்து இரண்டு விலங்குகளை பூட்டி விடுவான் எனது முருகப்பெருமான். அடியேன் முருகப்பெருமானின் பாதங்களில் முழு சரணாகதி அடைந்துவிட்ட பக்தன் என்பதை அறியாமல் செந்தாமரை மலரில் வாசம் புரியும் பிரம்மதேவன் எனக்கு பிறவி ஏற்படும் வண்ணம் தனது ஓலையில் எழுதிட நினைத்தால் முருகப்பெருமான் அவனுக்கு காலில் முன்னொரு காலத்தில் விலங்கிட்டதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். கிரௌஞ்சமலையை அழித்த சக்திமிக்க வேலாயுதத்தை கையிலேந்திய கந்தப்பெருமாள் அவனது காலோடு கைகளையும் சேர்த்து இரு விலங்குகள் பூட்டி தண்டனை தருவது உறுதி. இப்பாடலில் அருணகிரிநாதர் செந்தாமரை மலரில் வாசம் செய்யும் நான்முகனாம் பிரம்மதேவனுக்கு உறுதியாகவும் வேடிக்கையாகவும் சவால் விடுகின்றார். ஏற்கனவே ஒரு காலில் விலங்கு மூட்டிய முருகப்பெருமான் அவருடைய அடியார்களுக்கு பிறவி ஏற்படும் வண்ணம் உனது ஓலையில் நீ எழுதிட முற்பட்டால் பிரம்மதேவனே, அடுத்து உனது கை கால் இரண்டுக்கும் சேர்த்து விலங்கிடுவார் எமது முருகப்பெருமான். எனவே முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு, அவனை சரணாகதி அடைந்த அடியவர்களுக்கு மீண்டும் பிறவியில்லை என்பதை பிரம்மதேவனை நினைவு வைத்துக் கொள்ளுமாறு அருணகிரிநாதர் சவால் விடுகின்றார். பங்கேறுகண் எனைப் பட்டோலையில் இட பண்டுதலை தன்காலில் இட்டது அறிந்திலனோ? தனிவேல் எடுத்து பொங்கு ஓதம் வாய்விட பொன்னம் சிலம்பு புலம்ப வரும் எங்கோன் அறியின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கே. எங்கோன் அறியின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கே. பங்கேருகன் எனைப் பட்டோலையில் இட பண்டுதலை தன் காலில் இட்டது அறிந்திலனோ? தனிவேல் எடுத்து பொங்கு ஓதம் வாய்விட பொன்னம் சிலம்பு புலம்ப வரும் எங்கோன் அறியின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கே. எங்கோன் அறியின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கே.